இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோ பாஜகவுடைய கோவை தெற்கு மாவட்ட முன்னாள் மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன் அவர்களுடைய வீடியோ தான். இதுல ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டிருக்கும் நபர் தான் வசந்தராஜன் அவர்கள். ஆனா தற்போது அவர் மாவட்ட தலைவர் கிடையாது. புதியதாக ஒரு மாவட்ட தலைவரை கட்சி தலைமை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த புதிதாக அறிவிக்கப்பட்ட மாவட்ட தலைவரை வரவேற்பதற்காக, அவருக்கு அந்த பதவியை கொடுப்பதற்காக ஆடி பாடி மகிழ்ச்சியோடு அவர்களுடைய ஆதரவை, அதாவது முன்னாள் மாவட்ட தலைவர் தங்களுடைய ஆதரவை தங்களுடைய ஒன்றிய தலைவர்கள், அந்த மாவட்டத்தில் உள்ள இதர கட்சி நிர்வாகிகளை அழைத்து புதிய மாவட்ட தலைவருக்கு அனைத்து ஒத்துழைப்புகளும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற பட்சத்துல அங்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அவ்வளவு மகிழ்ச்சியா தன்னுடைய தனக்கு மாவட்ட தலைவர் பதவி கிடைக்கவில்லை அப்படிங்கிற வருத்தம் கொஞ்சம் கூட இல்லாமல் ஒரு புதிய மாவட்ட தலைவரை அவ்வளவு மகிழ்ச்சியா அவர் வந்து வரவேற்கும் இந்த வீடியோ. இது எத்தனை கட்சி இங்க இருந்தாலும் ஆனா பாஜக கட்சியில மட்டும்தான் யாரு பதவிக்கு வந்தாலும் அனைவரும் நம்மளுடைய சொந்தங்களே, பாஜக சொந்தங்களே, அனைவரும் ஒரு சித்தாந்தத்திற்காக பாடுபடுபவர்களே அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு பாஜக தொண்டனுடைய மனதிலும் இருக்கு. பதவி கிடைப்பது பதவி கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் தூரம் வைத்துவிட்டு நம்மளுடைய குறிக்கோளும் சிந்தனையும் சித்தாந்தமும் ஒன்று அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ காட்டுது. கண்டிப்பா முன்னாள் மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன் அவர்களுக்கு மனதார வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். உங்களுடைய மாவட்ட தலைமை பொறுப்புல உண்மையாலுமே கோவை அந்த நடந்து முடிஞ்ச தேர்தலாக இருக்கட்டும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பாஜகவினர் வந்து அங்க வந்து பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வசந்தராஜன் அப்படிங்கிறவர் அங்க வந்து கோவையில வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளராக நின்று கிட்டத்தட்ட இரண்டாவது இடத்திற்கு, மூன்றாவது இடத்துக்கு அதிமுக தள்ளப்பட்டது, இரண்டாவது இடத்துக்கு திரு வசந்தராஜன் அவர்கள் வந்து வந்தாரு. அது மாதிரி பல வளர்ச்சிகளை பாஜக வந்து பெற்றிருக்கு, பல உறுப்பினர்களை அங்க வந்து பெற்றிருக்கு. இதற்கு முக்கிய காரணம் திரு வசந்தராஜன் அவர்கள். புதிதாக வந்திருக்கும் பாஜகவுடைய மாவட்ட தலைவருக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.